சுழிபுரம் என்று பெயர் சொன்னாலே வந்து தமிழர் அகராதியில வந்து தனியான இடம் இருக்குது. இப்போ இன்னும் ஒரு விஷயத்துக்கு அவங்க ஒரு பழமை சார்ந்திருக்கூடிய ஒரு விடயம், இந்த மாட்டு வண்டியில் கலப்பையெல்லாம் இப்போ எங்க தேடுவீங்கன்னா ஒரு
ஐயாவினுடைய நினைவாலயம் இங்கே இருக்கு. இந்த மனசுல அப்படியே ஓடிக்கொண்டு அவர் அந்த அவர் என்னோட பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு.
என்னுடைய மாமால நல்ல விருப்பம். அவர் ஒரு ஒரு மிகவும் விருப்பத்துக்குரிய
ஆள்.
ஆனபடியால் இவர் கேட்ட உடனே
இந்த படியல் வந்து அம்மாவில தான் அன்பு, ஆனா இது மாறி அந்த நாணய கயத்துல பிடிக்கலையே இறங்கி
அவங்கள தான் வச்சுவாங்க. இது மாதிரி ஏன்
கொஞ்சம் பிடிச்சாதான்
சந்தர்ப்பத்தில் இயக்கத்துக்கு போக கூட கேட்டேன் அவர்கிட்ட, எல்லாம் கேட்டு சொல்லிடுவேன். அதனால் சொன்னபடியால நான் நிறைய நான் அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டேன்.
அதை விட கூட போயிட்டீங்க. என்ன நெருக்காடு காட்டுவீங்களா? வாங்க.
அப்பா என்ன இவ்வளவு கொண்டு போய் செலவழிக்கிறீங்களே. ஆனால் நான் சொல்றதா
ஒரு கல்வி நிலையம் பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி நடத்தி கொண்டிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த கட்டிடம் கட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு முடியும்?
அதில் தான் என்னுடையதும் ஐயாவுடையது சிலை இருக்கும். சிலை என்று சொன்னால் அவர் கதிரையில் இருக்கிற மாதிரி நான் கீழே முட்டி போட்டிருந்தால் அவற்றை.
ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காங்க. நான் நடுவுல இருந்து வந்து ரெண்டு பேரும் சண்டை பிடிக்க பண்ணிட்டு போனதா இருக்க கூடாது. எல்லா மக்களுக்குமே வணக்கம். நாங்க வந்து சுழிபுரம் கிழக்கில் நிற்கிறோம். இந்த சுழிபுரம் என்று பெயர் சொன்னாலே வந்து தமிழர் அகராதியில வந்து தனியான இடம் இருக்குது. இப்போ இன்னும் ஒரு விஷயத்துக்கு அவங்க ஒரு பழமை சார்ந்திருக்கூடிய ஒரு விடயம், இந்த மாட்டு வண்டியில் கலப்பையெல்லாம் இப்போ எங்க தேடுவீங்கன்னா ஒரு இடம் தேட இயலாது. ஏன்னா நம்முடைய ஆக்கெல்லாம் இப்படி அந்த தொழிலெல்லாம் செய்கிறீல்ல. ஒரு இடத்துல வந்து குறிப்பா இவர் எல்லாருக்குமே அநேகம் தெரிஞ்சிருக்க நினைக்கிறேன். இப்போ சமூக வலைத்தளத்தை அதிகமா இந்த ஐயாவை பத்தி தான் பேசுறாங்க. நிறைய பேர் இங்கேருந்து வெளியில போறது. ஆனா வெளியில போயிட்டு தங்கள் தங்கள் தேவைகள் அல்லது பொருள், அது பிள்ளைன்னு சொல்லவே முடியாது. இந்த அவங்கவுங்க தேவைக்கு தான் உதரம் போயிடும். ஆனால் போனதுக்கு பிறகு வந்து இந்த மண் பயன்படக்கூடிய வேலை செய்யக்கூடியவர்கள் ரொம்ப குறைவு அல்லது அரிதன்றே சொல்லலாம். அப்படி அதை தாண்டி சில விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு ஆளை சந்திக்கிறதுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கேன். அவரும் இங்கிருந்து புலம்பிருந்து போய் மீள இங்கே வந்து இடக்கடை வந்து போவார். சில சில விஷயங்களை இங்கே செய்து கொண்டிருக்கார். அவர்கிட்ட போய் ஏன் இதை செய்ய தொடங்கினார், என்ன நடக்குது, எப்படி நடக்குது, என்ன விதமான சவால் இருக்கு, அவரை ஏன் இதெல்லாம் செய்ய தோண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த வந்து அவர்கிட்டயே போய் கதைக்கலாம். வாங்க போகலாம். சுவாமி பகீரதன் ஐயா தமிழ்கிழவன் தான் தெரியும். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இங்க வந்தா
Usanthan வலைத்தள ஒளி வலையொளி என்ன அதில் தான் நிறைய உங்களுடைய இதில் பார்த்துருக்கிறேன். அன்றைக்கு இதில் கண்டு நான் என்ன அந்த ஜூஸ் கடையில் ஆ அதில் கண்டு நான் கண்ட பெரிய சந்தோஷம் அடையாளம் காண முடியல.
பல ஆ அப்படியா வடிவா இருக்கா?
ஆ வாங்க இதில் இதில் அதில் வந்து பெரிய மாதிரி இருக்குங்க.
இங்க இதுல வடிவா இருக்கணும், அதுல வடிவா இருக்கணும்.
இதில் கிட்டத்தட்ட என்ன அளவு ஒரு சொட்டு உயரமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
வெள்ளை வெள்ளையில கருப்பா இருக்கு எனக்கு அவ்வளவு இருக்கு.
ஆ
எப்படி இருக்கிறீங்க? என்ன மாதிரி நாடு என்ன சொல்லுது?
சுகமாக இருக்கிறேன். நாடு சொல்கிறது கொண்டும் இல்லை, நாடு விருப்பமான நாடு, இடம் விருப்பமான இடம்.
ம் ஆ
அது இந்த இடம் வந்து என்ன விருப்பம் எனக்கு.
அதே அந்த இடம் அவ்வளவு விருப்பம்.
எனக்கு வந்து என்னுடைய ஐயாவினுடைய நினைவாலயம் இங்கே இருக்கு.
ஆ
இந்த மனசுல அப்படியே ஓடிக்கொண்டு அவர் அந்த அவர் என்னோட பக்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கு. நான் அங்கே இருந்து வந்தார்.
ஆ.
அது ஒரு சில நேரங்களில் உங்களோட பார்வைக்கு ஒரு மூட நம்பிக்கை மாதிரி இருக்கலாம்.
இல்ல அப்படி இல்லை, நிறைய பேருக்கு அது சார்ந்திருக்கக்கூடிய நம்பிக்கை இருக்கு.
ஓ ஓ
மூ- மூத்தோர்களை வணங்குறதோ அல்லது அவர்களுக்கான நினைவு சார்ந்திருக்கக்கூடிய விஷயங்களை செய்யறதோ, இந்த ஒவ்வொருத்தரும் வந்து சில பேர் இருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வெளிநாடு போனது பிறகு பெற்றாரையே பார்க்க மாட்டாங்க, இல்லத்துலயோ எங்கேயோ கொண்டே விட்டுருவாங்க.
ஓ பார்க்க மாட்டாங்களா? ஆமாம் ஆமாம் ஆ
அப்படி விட்டுற ஆட்கள் இருக்கக்குள்ள அவர் இறந்ததுக்கு பிறகு அவருக்கு ஒரு நினைவாலயம் கட்டணும், அதை தொடர்ந்து நடத்தணும் அப்படின்ற சிந்தனை வந்து உங்களுக்கு ஏன் வந்தது?
ஆமாம். நான் அவரை இங்கே தனியாக விட்டுட்டு இருக்கவே விரும்பல. ஐயா அம்மாவை அங்கேயே கூப்பிட்டுறேன். அங்கே ஊரில் இருந்து தான் அங்கே தான் செத்தவர். அங்கே செத்த இடத்துல என்னோட கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே அங்கே இருந்தவர். எங்களோட சகோதரங்கள் எல்லாரோடையும் இருந்தவே, அம்மா ஐயா ரெண்டு பேரும் இருந்தவ. அவருக்கு திடீரெண்டு ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சித்திரை மாதம் முதலாம் தேதி அவர் எங்களை விட்டுட்டு போயிட்டார். போன உடனே எனக்கு அந்த இழப்பு கொஞ்சம் தாங்க முடியாத இழப்பாக இருந்தது. எல்லோரில் வச்சிருக்கிற அன்பை விட நான் அவரில் வச்சிருக்கிற அன்பு கூட, அம்மாவில் வச்சிருக்கிற அன்பை விட அவரில் வச்சிருக்கிற அன்பு கூட.
பூரா இந்த படியல் வந்து அம்மாவில தான் அன்பு, ஆனா இது மாறி.
அம்மாவில் தான் வச்சுருவாங்க. அதுவும் ஏனென்றால் அவர் என்ன இல்லாட்டாங்க, சின்ன தோளில் தூக்கி கொண்டு இருந்தவர். இந்த வளர்ந்தா பிறகு சைக்கிளில் கட்டி கொண்டு இழுத்து கொண்டு போனவர். வளர்ந்தா பிறகுன்னா எத்தனை வயசு வரையும் கொண்டு வைக்காதீங்க, இருபத்தி நாலு வயசு நான் அங்கே பிறந்தனைக்கும் சைக்கிளில் என்னை ஏற்றி கொண்டு திரிவார். ஏன்னா அவர் கொஞ்சம் உயரமான ஆள், அவரை வச்சு ஏற்றி கொண்டு போக முடிய அளவில் எனக்கு தைரியம் காணாது. அப்போ
இருபத்தி நாலு வயசு வரையும் அப்பாண்ட கட்டுப்பாட்டுல இருந்தீங்க. கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டு நடந்தது?
கட்டுப்பாடு இல்லை. அவர் எந்த அவர் என்ன கட்டுப்பாட்டில் வச்சிருக்கே இல்லை.
அவர் கொண்டு போறேன்னா சரிதான், அப்புறம் என்ன?
என்ற எந்த நியாயமான ஆசைக்கும் குறுக்க நின்றது கிடையாது. அவர் அவர் என்ன நான் கேட்டாலும் தம்பி இது இந்த மாதிரி இது ஒரு சந்தர்ப்பத்தில் இயக்கத்துக்கு போக கூட கேட்டேன் அவர்கிட்ட, எல்லாம் கேட்டு சொல்லிடுவேன். அதனால் சொன்னபடியால் நான் நிறைய இந்த இராணுவ இதுகளில் இருந்து பாதுகாக்க பாதுகாக்கப்பட்டிருக்கிறேன். விசாரிக்க நானும் அவரும் சொல்கிற விஷயங்கள் உண்டு.
ம் ம் ம்
அப்போ பாதுகாக்கப்பட்டிருக்கேன். ஆனால் ஆனபடியால் அவர் இயக்கத்துக்கு போகணும்னு சொல்லிக்க கூட தம்பி அவர் சொல்லி சொன்னார். அது பிறகு நான் போய்
சரி, இருபத்தி நாலு வயசு வரை இருபத்தி நாலு வயசு வரையும் அவர்கிட்ட கட்டுப்பாடுன்னு சொன்னீங்க. இருபத்தி நாலு வயசு பிறகு எங்க போனீங்க?
ஆ பிரான்ஸுக்கு போயிட்டேன்.
பிரான்சுக்கு.
ஆ பிரான்ஸ் வாழ்க்கை எனக்கு கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கிறோம், பொருளாதாரம் தேடுறோம் என்ற ரீதியில இருந்தாலும் என் கனவு முழுக்க இங்கே தான் இருந்தது.
எப்படி இருக்கு அந்த வாழ்க்கை? பொருளாதாரத்துல ம்
என்ன
ஒரு பெரிய கட்டடம் ஒண்ணு கட்டி வச்சுக்கிறீங்க. இது என்ன கட்டடம், அதை பத்தி சொல்லுங்க.
இதுதான் அவருடைய நினைவாலயம். அவர் இருந்தா ஆ
அவங்களோட அப்பாட இவ்வளவு பெரிய நினைவாலயமா? என்ன நடக்குது இங்க உங்களுக்கு?
என்ன வசதி இருந்தால் இதோட பெருசாக கட்டுவேன்.
ஆ, இது வீடு மாதிரி வச்சுக்கிறீங்களா அல்லது?
இல்லை, இது வந்து இப்போ ஒரு கல்விக்கூடமாக நடக்குது. இங்க வாங்க, நீங்கள் பாருங்க.
ஆ, உங்களுடைய துணைவியார்,
என்னுடைய துணைவியர் தோழி எனக்கு தோள் கொடுக்குறா.
தோழி, நண்பி, காதலி.
எல்லாம் அவர் காதலி எனக்கு தோள் கொடுக்குறா. அவ தான் இது வரைக்கும் இந்த இந்த பிரச்சனைகளுக்கு இந்த இதுகளுக்கு என்னுடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் வந்த நேரத்தில் இது வந்து பதினோராம் ஆண்டு இங்கே வந்து பதினொன்றில் வந்து ஒரு வருஷத்துல இவ்வளவு எழுப்பியாச்சு எழுப்பியாச்சு.
ஆ ஆ ரெண்டாயிரத்தி பதினொன்று இவ்வளோ இருக்குது.
இந்த டோம்ஸ் வந்து இப்போ இருபதாம் ஆண்டு செய்தது.
அது முன் இதுகள் எல்லாம் கோபுரங்கள்.
அந்த கோபுரங்கள் எல்லாம் இருபதாம் ஆண்டு இந்த இந்த முன்னுக்கு வைக்கிற அந்த வடிவமைப்புகள் அந்த இதுவால் அது அந்த பேரெல்லாம் இருபதாம் ஆண்டு செய்தது. இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அப்படி செய்வேன் போது இப்போ கொஞ்சம் இந்த வருஷம் செய்யல.
ஆ ஆ
இப்போ நான் அங்கே போயிட்டு வந்து ஒரு திருப்ப தொடங்குற மாதிரி இருக்கிறேன்.
என்ன சின்ன பிள்ளை எல்லாம் ஓடிட்டு என்ன நடக்குது?
படிக்கிறேன் இங்கே இங்கே படிக்கிறேன்.
இங்க படிக்கணும் மாலை நேர வகுப்பு.
ஆனால் நான் படிப்பிக்க இல்லை.
ஆ
இது வந்து இது நான் முக்கியமாக நான் சொல்லணும் என்னன்னு சொன்னால், அவன் வந்து முந்தி நான் நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து கொரோனா வரும் வரைக்கும் நான் தான் அவைகளுக்குரிய படிப்பு செலவுகளை ஏற்றுக்கொண்டேன். கொஞ்சம் பேர்கிட்ட காசு வாங்கினது, வசதியான ஆட்கள்ட்ட, வசதி இல்லாத பிள்ளைகள் ஒரு நாற்பது வீதமான பிள்ளைகள் இலவசம் படிக்கிறேன். அதுக்குரிய பணத்தை நான் அங்கே இருந்து மாதம் மாதம் அனுப்பி கொண்டிருந்தேன். கிட்டத்தட்ட நாற்பதனாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரும் அனுப்பி கொண்டிருந்தேன். இப்போ என்னுடைய நண்பர், அவர் பேர் சொல்ல விரும்புகிறார் இல்லை, அவர் இந்த விஷயம் இந்த பள்ளிக்கூடத்தை பொறுப்பேற்றுக் கொண்டு அவைகளை வச்சு படிப்பிக்கிறார். அதை எப்படி செய்கிறாருன்னு எனக்கு தெரியாது. நான் அதுக்கு அந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் அவருக்கு.
காணியும் கொடுத்தோம், கட்டிடத்தையும் கொடுத்தோம், அவ்வளோ செஞ்சுக்கலாம், மிச்சம் அவர் பார்த்துக் கொள்வாங்க.
கட்டிடமும் வாங்க மேசையும் என்னுடையது.
சரி, இந்த பின் பிள்ளைகளுக்கு வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறதை விட மேலதிகமா பின்னேரத்துல ஒரு வகுப்பு நடத்தினா இந்த பிள்ளைகள்லாம் இங்க வந்து படிச்சுட்டு போகணும், அதுக்கான ஒரு ஏற்பாடு செய்யணும். அதே நீங்க அப்படி யோசிக்கிறீங்க?
ஓ அது அது அதுக்கு மறுமொழி சொல்வது உண்மையாக சொல்ல போனால், பிள்ளைகளுக்கு டியூஷன் என்பது ஒரு மேலதிகமான பளு என்று தான் சொல்ல முடியும்.
சும்மா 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 தான்,
ஓ சுமை சுமை அது உள்ளண்ட வருது. சரி, இங்கே வருது ஆறு மணிக்கு வருது முடிய அப்புறம் பிள்ளைகள். மற்றது பேருந்து பள்ளிக்கூடம் விட்டு முடிய வருதுகள். மாலை காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கழிவு கொடுத்து நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு.
அது விளையாட்டே இல்லை.
விளையாட்டு இல்லை, பிள்ளைகள் இங்கே வந்து படிக்குதுங்க. அது ஒரு பெரிய பாரமாக இங்கே சுமத்தி கொண்டிருக்கிறேன். அந்த இது இந்த இதுகள் எல்லாம் எங்கிட்ட மரமாண்டிகளுக்கு ஏறாமல், எனக்கும் தான் ஏறாமல் நானும் ஒரு பிள்ளைகளை படிப்பிக்கிறேன், படிப்பிக்க போகிறோம். அது ஒரு சேவை என்று நினைத்து தொடங்கி போட்டேன். அதில் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
ஆனா பிள்ளைகள் எப்படி ஆர்வத்தோட வராங்களா சார்?
ஆனா கல்வி சேவை தானே அது.
அது அது உண்மை, அது உண்மை.
கல்வி சேவை வந்து சரியான முக்கியமான ஒரு விஷயம்.
கல்வி சேவை தான்
இல்ல நிறைய பேருக்கு அது கிடைக்காது. இப்ப நானெல்லாம் சொல்ல போனா கிட்டத்தட்ட பத்தாம் ஆண்டு வரையும் வெளியில போய் படிச்சதே இல்லை, பின்னர் வகுப்பு எல்லாம் போனது இல்லை.
ஆ, எல்லா சேவையும் விட ஆ
போகிறதே இல்லை.
இல்ல போக மாட்டேன்னு அடம் பிடிச்சிருந்தேன்.
என்ன படி என்ன படிக்கிறீங்க?
எது நான் உயர்தரத்துல உயிரியல் படிச்சேன்.
என்ன உயிரியல் படிக்கிறீங்க?
பயாலஜி
சாதாரணத்துல ஒரு பத்தாம் ஆண்டு பதினெட்டாம் ஆண்டு கணக்கு போனேன்.
உயர்தரம் உயர்தரம் வேண்டாம், அட்வான்ஸ் லெவலா இல்லை
பயாலஜி
ஆ
யூனிவர்சிட்டியா?
அட்வான்ஸ் லெவல்.
அட்வான்ஸ் லெவலா?
ம்
நான் அட்வான்ஸ் லெவலுக்கு போயிட்டேன்.
அதை விட கூட போயிட்டீங்க. என்ன நெருக்காடு காட்டுறீங்களா? வாங்க.
ஆ சரி.
வாங்க வாங்க.
இதுல வந்து சாதாரணமா வகுப்பு நடக்கும் அப்படித்தானே?
ஆ இதில் வந்து ரெண்டு மாடியிலையும், முதல் கீழ்த்தளத்திலையும் அடுத்த தளத்திலையும் வகுப்புகள் நடக்குது.
ஆ ஆ
ஆ இப்போ படிக்கிற பிள்ளை இன்றைக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது.
ம்
நூற்றி ஐம்பது இருநூறு பிள்ளைகள் படிக்கிறேன் நினைக்கிறேன்.
இங்க படிக்கணும் இருநூறு பிள்ளைகள் கிட்ட
ஆ முதல் ஆரம்பத்தில் முந்நூறு பிள்ளைகளுக்கு மேலே படிக்கிறது.
ஒரு கோட்டை மாதிரி ஒரு அமைப்பிலே வச்சுக்கிறீங்க. இந்த கட்டிட கலை இதெல்லாம் யோசிக்கணும், இது செய்யணும்ன்ற அந்த எண்ணம் இப்படி இப்படிதான் வரணும். யோசிச்சிருப்பீங்க நிறைய அது இல்லை.
எனக்கு இந்த கட்டிடக்கலையில சரியான விருப்பம். நான் கட்டட கலைஞராக இந்த கலை நிறைய கலைகள்ல விருப்பம் எனக்கு.
ஆ
அந்த கலைகள்ல பூர்த்தி அடையலை நான் இது வரையில வெற்றி அடையலை. அப்ப எனக்கு இந்த நினைவாலயம் எழுப்ப வந்த உடனே கனவு, கனவுல வந்து கனவுன்னு சொல்லி என்னுடைய மனசுக்குள்ள ஏற்பட்ட கனவு, கண்ணமுடி கனவான இல்லை. அந்த அந்த கனவுல வந்து தாஜ்மஹால், ஜெயப்பூர் அரண்மனைகள், இந்த மரகதி விநாயகர் கோயில், இங்கே இதுல முன்னுக்கு இறக்கி அதை அந்த அதை பார்த்துட்டு தான் செய்யலாம்.
ம் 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 ம்
மருதடி விநாயகர் கோயில், இந்த கோயில்களில் இருக்கிற இதுகள் இதெல்லாம் ஏன் செய்கிறேன் என்ற அர்த்தம் தெரியாமலே நான் அதை வைக்க சொன்னேன்.
ம்
ஏன்னு சொன்னால் அந்த அமைப்பு பிடிச்சு கொண்டு வரேன்.
வடிவா இருக்குது.
மற்றது ரோமன் ரோமிய தூண் அமைப்புகள் இப்படி வர வேண்டும் என்று சொல்லி எல்லாத்தையும் என்னுடைய மேஸ்திரிகிட்ட சொன்னேன். அவரும் ஒரு சிறந்த நல்ல கலைஞர். இங்கே பக்கத்துல தான் இருக்கிறார் சொல்புறத்துல.
ஊர்க்காரன் தான்.
ஆ ஊர்க்காரன் தான் எங்கிட்ட சொல்லி அவர்கிட்ட சொல்கிறோம்.
ஆ
சரியோ, சிறந்த கலைஞர். அவரோட வேலை செய்த ஆட்கள் எல்லாரும் அப்படியான ஆட்கள் தான். அப்போ அவைகளும் நான் சொல்ல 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 இப்படி செய்யலாம் ஐயா, இப்படி செய்யலாம் ஐயா ஐயான்னு சொல்லி இதான் இல்லை. ஆனால் ஒரே ஒரு பெரிய விட விட்டு விட்டேன். இங்க பாருங்க, இந்த இடத்துல இதுல ஒரு பள்ளம் இருக்குது, இதுல ஒரு நெல்லி மரம் நட்டார்.
ம் ஆ தரிச்சு போடணும்.
அது வந்து நான் அங்க போக பிரான்சுக்கு போயிட்டு இருக்கேக்க அந்த நெல்லி மரம் என் அப்பு வச்சது. என்னுடைய அம்மா தான் வச்ச நெல்லி மரத்துக்கு அப்பு. நான் இதை கேட்டு இருந்தால் நான் ஒரு வடிவை அமைச்சு கொடுத்துருப்பேன். இப்படி ஒரு ஓட்டை விட்டு மேலே விட்டுருக்கலாம்.
மேல ஆள விடுறதுக்கு.
பாருங்க, இந்த எந்த இடத்துல கமலஹாசன் ஒரு வீடு உண்டு, ஒரு மரத்தை அப்படியே சுத்தி வர இதாண்டு இருக்கிறேன்.
ம் அதோட நிறைய பேர் இந்த ஊர்ல கட்டைகளை வந்து விட்டு விட்டு அப்படி அப்படி இருந்தா முக்கியமான வரணும்னா விட்டு காட்டிக்கணும்.
விட்டு விட்டு அதை அதை தடைச்சு போட்டு திரிச்சு போட்டு நிற்கிறேன் நான் நினைக்கிறேன்.
என்ன சரி எல்லாங்களுக்கு வந்து
எனக்கு கோபம் வந்தாதான். ஆனால் இந்த கோபத்தை வெளிப்படுத்துறது பெருசா தெரியல. இவ்வளவு இதுகளை எல்லாம் செய்தாரே.
சரி சரி. ம் ம் ஒரு கல்வி நிலையம் பிள்ளைகளுக்கெல்லாம் அப்படி நடத்தி கொண்டிருக்கிறீங்க. கிட்டத்தட்ட இந்த கட்டிடம் கட்டுறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு முடிஞ்சது?
இப்ப நடத்தி கொண்டு இருக்கிறது, இப்ப நடத்தி கொண்டு இருக்கிறது நான் இல்லை, முந்தி நடத்தி.
ஆ முந்தி நடத்தினீங்க, கட்டிடம் கட்டினீங்க. சரி, எவ்வளவு செலவழிச்சு கட்டினீங்க?
இது இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்றுல இதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்தது.
ஆ
அதுக்கு பிறகு கொஞ்சம் ஒரு ஐம்பதனாயிரம் இல்லை, ஓ ஐம்பதனாயிரமா ஒன்றரை கோடி ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் கொஞ்சம். அதுக்கு பிறகு இருபதாம் ஆண்டு அப்படி இருக்கும்.
ஏன் இது இன்னும் முடிக்காம வச்சுக்கிட்டீங்க?
முடிக்கா வச்சிருக்கிறதுக்கு எனக்கு ஒரு பொருளாதார பிரச்சனை ஒன்று இருக்குது, இருந்தது இருந்தது இப்போ இல்லை.
இப்ப இல்ல.
அதாவது வந்து இங்கே வந்து இந்த இது கட்டி கொண்டிருக்க எனக்கு அந்த பிர பிரச்சனை வந்து நான் அங்கே போய் திருப்பி அதை நிவர்த்தி செய்யறதுக்கு கஷ்டப்பட்டு அதை நிவர்த்தி செய்து அந்த கடனை அங்கே நிறைய காசு வச்சிருந்தேன் நான். அப்போ பிரச்சனை இல்லையா, அந்த கடனை அப்போ பேருந்து அனுபவிக்க நான் கடனாளி ஆகிட்டேன். பெருந்தொகையான கடனாளி விட்டு அந்த கடனை அடைக்கிறதுக்கு உழைச்சி ஒரு பத்து வருஷம் அதுக்கு உழைப்புகளுக்கு இதண்டவா வராது வருமானம்.
அவாட்ட ஒரு கேள்வி கேட்கணும். இப்ப நிறைய பேர் எல்லா இதுலையும் வந்து இப்ப வீட்டுக்காரர்கள்ட்ட வந்துருக்கக்கூடிய பிரச்சனை, வீட்டுக்காரர் வந்து கூட பெரிய தொகை ஒன்று செலவழிக்கிறீங்களா கோவம் வரும். இவர் வீட்டை பார்க்காம அதை செய்தார், அதை செய்தார், ஊருக்கு செய்தார். இவர் செய்யக்குள்ள உங்களுக்கு உண்மையா இந்த அப்பா நினைவா கட்ட போறேன், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு செய்யறோம் அப்படி செய்யக்குள்ள வந்து உண்மையா உங்களுக்கு என்ன மாதிரி உணர்வு இருந்தது?
இல்ல எனக்கு என்னுடைய மாமால நல்ல விருப்பம். அவர் ஒரு ஒரு மிகவும் விருப்பத்துக்குரிய மனிதர்.
ஆள்
ஆனபடியால் இவர் கேட்ட உடனே நான் ஓம் உடனே ஓம்னு சொல்லிட்டேன். அப்ப அப்புறம் ரெண்டு பேருமா இங்க வந்து செய்வது. மற்றது எனக்கு இன்னொரு விஷயத்துல விருப்பம் என்னென்றால், எங்க இந்த சமூகத்துக்கு கல்வி முக்கியமான. ஏனெண்டா இப்ப போர் அதுகள் எல்லாம் நடந்து பாதிக்கப்பட்ட இந்த நிலை. அப்ப ஒரு சமூகத்தை உருவாக்குறாண்டா அதுக்கு அடிப்படையானது கல்வி. அப்ப இவர் சொன்னார் இப்படி கல்வி ஒரு நிறுவனத்தை தொடங்குவோம். அப்ப அதுல ஓமன் சொன்னது செலவை பற்றி பார்க்க இல்லை. ஆனா பேருந்து இல்ல இவர் மேல பெருசு பெருசா செய்ய தொடங்கிட்டேன்.
ஆனா இப்ப கூட்டி கழிச்சு பார்த்தா தான் தெரியும் இவ்வளவு தொகை. எப்பயாவது அந்த நாணய கயத்துல பிடிக்கலையா இருக்கு?
கொஞ்சம் பிடிச்சாதான்
கடை
கிட்ட
கொஞ்சம் பிடிச்சதுதான். ஆனாலும் எனக்கு செய்ய செய்ய பார்க்க வடிவா இருந்தது. அவன் பிறகு ஓம் ஆ ஆ
ஏதோ உங்களை பாட்டில் செய்யுங்க. பிள்ளைகள் வந்து நிறைய பேர் படிச்சுட்டு போறதை பார்க்க, இப்ப நீங்க ஊர்ல வந்து நிக்கிறீங்க ரெண்டு பேரும்.
ஓ சரியான சந்தோஷம், சரியான சந்தோஷம் எங்களுக்கு. என்னன்னு சொன்னா உண்மையா என்னமே நிறைய விஷயம், மியூசிக் பழக்கணும், மற்றது டான்ஸ் பழக்கணும், மற்றது கலைகள் சம்பந்தமான பழக்கணும், நிறைய விருப்பம்.
கலைகள் சம்பந்தமான
ஆனா நாங்க இங்க நிக்கிறோம் இல்லையே, நாங்க பிரான்ஸ்ல இருக்கிறோம். அப்ப எங்களால அதை மெயின்டைன் பண்ண முடியாத
நடத்துறது நடத்துறது சரியான கஷ்டம்.
ம் ம் சும்மா எல்லாரும் சொல்ல, எல்லாரும்
சரியான கஷ்டம்.
ஆ
முதல் போடலாம், இல்லை அதோட துறக்கலாம், ஆனா நடத்துறன்ற கஷ்டம்.
ஓ ஓ ஓ ஓ நடத்துறது இப்ப
ஆனா ஓய்வூதியத்தை கொடுத்துட்டு ஊருக்கு வந்து இருந்து நடத்திக்கலாம், ஒரு சந்தோஷம் இருக்கு. இன்னும் ஒரு தனியான சந்தோஷம் என்ன
ஆமா ஆமா. இல்லை இப்ப வேற நானும் இங்க நிற்போம் என்றால் இது வேற மாதிரி நடத்தலாம். நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் என்னென்றால், இப்ப இவர் மூலம் இங்க அனுப்பின காசு இந்த தொகையை நாங்க கணக்கு பார்க்கல.
முக்கியமான விஷயம்.
ஏனென்றால் அந்த பத்தாவது போதாததுக்கு அப்ப மாசம் மாசம் மாஸ்டர்ஸுக்கு பே பண்ணணும், மற்றது மற்ற எலக்ட்ரிசிட்டி அப்படி இப்படி ஒவ்வொரு இதுக்கும் பற்றாக்குறையாக தான் வரும். அப்போ கிட்ட முட்டை மாசத்துக்கு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வந்து சில வேளை வெக்கன்ஸுக்கு இங்கே வந்தால் நாங்கள் வெக்கேஷனுக்கு காசோடாம வரோம்.
வெக்கேஷன்
அப்படி இந்த கொஞ்சம் கூட பே பண்ணிக்க அது ஒரு சந்தோஷம் தான்.
சந்தோஷம் தான்.
ஒரு நல்ல சமூக சேவைக்கு நான் எனக்கு தனிப்பட்ட முறையில் உண்மையாக சரியான சந்தோஷம்.
ம் பிள்ளைகள் எப்ப சொல்லிக்கணும், அம்மா அப்பா இதை காண நிப்பாட்டுங்க, ஒரு ஓய்வு எடுத்துக்கொள்ளுங்க, அப்படி போதும்.
அவைய சில வேளையில இருந்துட்டு அம்மா அப்பா என்ன இவ்வளவு கொண்டு போய் செலவழிக்கிறீங்களேன்னு வேணாம். அதனால நான் சொல்றது அப்பாவுக்கு விருப்பம் இனி அவற்றை ஒரு சந்தோஷம் தானே. மற்ற ஒரு சமூகத்துக்கு சேவை செய்யணும் நாங்கள் கட்டாயம். நாங்கள் மாத்திரம் வளர்ச்சி அடைஞ்சா காணாது தானே. அப்போ அந்த ஒரு வளர்ச்சிக்காக எங்களுக்கு தானே
சரி, நீங்க இப்படி
இதில் சமூக சேவை என்று என்னால் பெருசாக நான் சொல்ல முடியாது. இதில் இந்த சுயநலம் கூட இருக்குது.
நாங்க முதல் நான்
இரண்டா இப்படி ஒரு பிரம்மாண்டமான கட்டிடம் சரியோ என் ஐயா அந்த பேரில் இருக்க வேண்டும் என்று தான் விரும்புகிறேன். சமூக சேவை செய்கிறதா இருந்தால் இந்த கட்டடத்துக்கு செலவழித்த காலத்தில் நிறைய பேருக்கு சேவை செய்திருக்கலாம்.
ஆனா அது எத்தனை பேர் ஃப்ரீயா படிச்சாக்கள் இருக்கிறது தானே கன பேர். அப்ப அது ஒரு சமூக சேவை
அப்படி நிறைய பேர் படிச்சுன்னா வந்திருக்கேன்.
சரி, ரெண்டு பேரும் சண்டை பிடிக்காங்க.
தானே.
நான் நடுவுல இருந்து வந்து ரெண்டு பேரையும் சண்டை பிடிக்க பண்ணிட்டு போனதா இருக்க கூடாது. உண்மையில உங்களுடைய தந்தை ஒரு அந்த அவர் நச்சு காட்டினீங்க, அந்த கனவு அந்த எதிர்பார்ப்பு எல்லாம் இப்போ ஓரளவுக்காவது நிறைவேறி இருக்கு அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கா உங்களுக்கு?
அவருடைய கனவா?
அவருடைய கனவு இது கட்டைகளை வந்து அப்பா நினைவா ஒன்று இருக்கணும், ஒரு கட்டிடம் இருக்கணும் அப்படின்ற ஒரு கனவு உங்களுக்கு இருந்தது.
அதை பற்றி சரியாக என்னால் சொல்ல முடியாது இப்போ.
ஆ
ஏனென்றால் எனக்கு இந்த சமூகத்தின் மீதான கோபங்களுக்கான விமர்சனங்கள் நிறைய இருக்கு. சில நேரங்களில் யோசிக்கிறது இந்த சமூகத்துக்காக நான் இப்படி வந்தேன்
சரி, நிறைய பேர் நிறைய விதமா கதைப்பாங்க, நாங்க செய்ய வேண்டிய செய்துட்டு போகணும்.
வந்தேன்னு சொல்லி எனக்கு ஒரு கோபம் இருக்குது, சரியான கோபம் இருக்குது, சரியான கோபம் இருக்குது. இவர்களுடைய செயற்பாடுகள் எல்லாம் சில நேரங்கள் வெளிநாட்டுக்காரர்கள் வந்து இங்கே வீட எல்லாம் பழுதாக்கணையும் கொண்டவர் இதுவும் இருக்குது.
வேற வெளிநாட்டுக்காரர் விலாசத்துக்கு செய்யறது அது இதுன்னு சொல்லுவாங்க.
ஆ விழாவதுக்கு ஐயோ அது எல்லாம் தாங்க முடியாது. அந்த இது
ஆனா சில பேர் செய்யக்கூடிய விஷயத்துக்காக ஒட்டுமொத்தமா எல்லாரையும் குற்றம் சொல்லலாம். ஆனா இது நல்ல வேலை ஒண்ணு செய்யறீங்க.
பெரும்பான்மையான பெரும்பான்மையான அப்படி செய்கிறேன்.
ம் ம்
நான் இதுவரையில இதை பற்றி எந்த ஒரு காணொலியோட என்னுடைய தமிழ் இதில் விடையில்லை.
உங்களோட விளையாட ஆனா உங்களை தவிர மிச்சம் அத்தனை பேர்கிட்டே இப்ப வந்து பார்க்கலாம், பல பேர் எடுத்து போட்டுருக்காங்க. தொடர்ந்து செய்யுங்க இதே மாதிரி வேலைகள் படிப்படியா போய்க்கல வந்து அதையும் பார்ப்போம்.
ஓகே சரி, எல்லாத்தையும் பார்த்து கொண்டு பாருங்க.
நான் உள்ள போய் பாக்குறேன் என்ன விஷயம் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு வரேன்.
மேலே இருந்து பார்த்து கொண்டு பாருங்க, உங்களுக்கு போய் வாங்க வாங்க.
என்ன இருக்கு மேல? வாங்க, நீங்களும் வாங்க.
சரி, நிறைவாரே கட்டி எழும்பி கொண்டிருக்கீங்க தான் இந்த சிந்தனை வந்தது. கல்விச்சாலையா செய்வோம்னு சொல்லி அப்படி தண்டு கேட்க இலவச கல்வி கொடுக்கணுமென்றது என் விருப்பமாக இருந்தது. ஆனால் இலவச கல்வி எல்லாருக்கும் தேவையில்லை. அப்போ அதில் அந்த இதில் இதாண்ட ஆட்களுக்கு நிறைய பேருக்கு காசு பண்ணி கொண்டு தான் நாங்கள் செய்தது. மிச்சம் ஒரு நாற்பது வீதமான பிள்ளைகள், வசதி குறைஞ்ச பிள்ளைகள் படிக்க வேணுமென்றதுக்காக வேண்டி நான் அந்த க பணப்பொறுப்பை ஏற்றுக்கொண்டேன் ஆசிரியர்களுக்கு. ஏன்னா யாரும் வந்து இலவசமாக படிப்பிக்கலை எங்களுக்கு. அப்போ அந்த இதை ஏற்றுக்கொண்டேன்.
ம் ம்
இதெல்லாம் இப்போ தான் செய்தது. இருபதாம் ஆண்டு தான் இது, இருபத்தோராம் ஆண்டு நினைக்கிறேன் சொல்கிறாங்க.
ஆ இந்த கோட்டை காவலரன் மாதிரி
இதில் தான் நான் சொன்னது காவலன் மயன். இதில் தான் ரெண்டு சிலை என்னுடையதும் அதில் அதில் தான் என்னுடையதும் ஐயாவுடையது சிலை இருக்கும். சிலை என்று சொன்னால் அவர் கதிரையில் இருக்கிற மாதிரி நான் கீழே முட்டி போட்டிருந்தால் அவற்றை இதில் படுக்கிற மாதிரியான ஒரு அந்த ஆறுதல் எனக்கு எப்பவுமே கிடைக்காது.
மடியில்.
இனி எனக்கு கிடைக்காத இது. ஏன்னு சொன்னால் எனக்கு ஒரு பிரச்சனை வரைக்க, ஒரு துன்பம் வரைக்க, வரைக்க ஓடி எந்தவற்றை காலடியில் விழுவேன் நான். அங்கே வந்திருக்கேன் என் கூட. அப்போ இவர் இப்படி தான் தலையில் தடவுவார் எனக்கு. நான் நோமலாக விடுவேன். அது அந்த உணர்வு எனக்கு முன்னுக்கு வந்துவிடுது. அது இப்போ இல்லை எனக்கு.
இதுக்கு மேலே ஒரு தளம் இருக்கா அல்லது அங்கே என்ன இருக்கு?
ஆ மேலே ஒரு தடவை அங்கே வாருங்க அவன் பாப்பா. சரி, இப்போ என்ன ஏற்றி இறங்க போறியா? இது வந்து இது ரெண்டு தூண் வச்சிருக்கிறேன்.
ம்
இதுதான் அந்த தாஜ்மஹால் என்ற வெளிப்பாடு. அந்த மேலே இருக்கிற டோம், அந்த பெரிய டோம், அது கடைசியாக தான் ஆ முடிச்ச அப்புறம் தான் இதெல்லாம் முந்தி திறந்து இருந்தது.
ஆ எல்லாம் முடிச்சது பிறகு வரும்.
மூணு வருஷமா அதுக்கு முதல் வருஷம் தான் காட்டினது இது. அப்போ அதுக்கு முதல் அவர்கள் மேலே வர வர்றே இல்லை.
ஆ சின்ன பிள்ளைகள் தானே என்ன
ஆ சின்ன பிள்ளைகள் ஓடி வளர்ந்து போக முடியும். இதில் இந்த தங்கச்சி, அந்த கடைசி தங்கச்சி தந்த நீலம் இது அவங்களுக்கு நாங்கள் கொடுத்தது.
திருப்பி தந்துட்டா?
அவ ஆ திருப்பி தந்துட்டா அண்ணா நீங்களே வச்சிருங்கன்னு சொல்லி.
ஏ
அப்போ அது ஒரு அதை அது எங்களுக்கு ஒரு பெரிய வளாகமாக இருக்குது.
சரி, உங்களை பற்றி சொல்ல, எத்தனை வயசாகுது, என்ன மாதிரி நிலப்பாடுகள்?
ரெண்டு வயசு கேட்டுருக்கீங்க. எனக்கு அறுபத்தஞ்சு வயசு.
ஆ
அறுபத்தஞ்சு வயசு. நான் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முதல் நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். பேருந்து கொஞ்சம் உடல்நல பாதிப்புகள் வந்தது.
இல்லை இல்லை, இப்போயும் அப்படி தான் இருக்கிறீங்க நீங்கள். மனசளவில் பலமாக இருக்கும் வரைக்கும் நீங்கள் எப்பயும் அந்த உடல் பலம்ன்றது.
இல்லை எனக்கு நான் அது வழியாலே அப்படி இதான் இல்லை, கொஞ்சம் உள்ளுக்கு அந்த வருத்தங்கள் இருக்குது.
ஆ
ஆனாடியால் அது இப்படி நான் இப்படியான விஷயங்களில் நான் ஈடுபடைக்க எனக்கு அந்த வருத்தங்கள் எல்லாம் இல்லாமல் போகுது.
ம்
ம் எனக்கு அவர் மனைவி மற்ற மூன்று பிள்ளைகள். மூத்த பிள்ளை அவர் நல்ல ஒரு ஏரோநாட்டிக் இன்ஜினியராக இருக்கிறார். ரெண்டாவது ஏதோ ஒரு நல்ல ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார். என்னன்னு தெரியும், பெருமையாக சொல்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பேர் வே வேலையோட பேர் தெரியாது.
அப்பாவுக்கு தெரியாது பிள்ளை செய்யற வேலை.
இரண்டாவது சம்பளமே எனக்கு தெரியாது.
ஆ.
அப்போ மற்றது மகள், மகள்லாம் எனக்கு நான் பிள்ளைகளை குறை சொல்கிறேன்னு நினச்சி போடாதீங்க.
ஆ.
என் மூத்த மகள் இருக்கிறாள். அவள் எனக்கு என்ன நானண்டா உயிர், அந்த மாதிரி என்ன அந்த மாதிரி கவனித்து கொண்டிருக்கிறாள்.
ஆ.
இப்போ நான் வேலை இல்லாத காலத்திலையும் என்னை கவனிக்கிறவள் அவள் தான்.
ஆ. அடேங்கப்பா!
ஓ அப்போ மற்றது நான் வந்து ஒரு டைம் விரும்புகிறேன் இல்லை பணம் பெற்று உதவி விடுறதுக்கு. அது என்னுடைய சகோதரங்களாக இருக்கட்டும் பிள்ளைகளாக இருக்கட்டும் விரும்புகிறேன் இல்லை.
ஆ, ஆ. ம், ம், ம்.
அதே மாதிரி நான் இன்னொரு பிள்ளையை சொல்ல வேண்டும். என் தங்கச்சி, கடைசி தங்கச்சி கனடாவில் இருக்கிறாள். அவளுக்கு ராணி பெயர், நான் பொன்னாங்காணி என்று தான் பட்டம் வச்சிருக்கேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பட்டம் வச்சிருவேன் நான். சரியோ, என்ன பிள்ளைகளாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பட்டம் வச்சிருவேன்.
ஆ.
பொன்னாங்காணி என்று தான். அவளும் என்னோட சரியான பாசம். அவளும் மகளும் பூட்டி போட்டு தான் என்னோட பாசம் வைக்கிறேன். அப்போ டெய்லி அவைகளோட கதை கேட்டேன். இன்னொரு ஆள் இருக்கிறார், ஒரு கட்டை குட்டியர், என்னுடைய பேரப்படி. அவருக்கு ஐயா கண்ணன் பட்டம் வச்சிருக்கிறேன். அவர் நடுவே என்னோட வீடியோக்களில் வருவார், தொடர்ந்து வருவார். இப்போ அவருக்கு நான் பிரிஞ்சது பெரிய கவலை.
கவல. அ, அ, அ. சரி, எல்லாருமே வந்து வெளிநாடு போய்க்குள்ள ஒரு விதமான எதிர்பார்ப்போட போய் நீங்க இருபத்தி நாலு வயசுல போறீங்க பிரான்ஸுக்கு. அந்த கால வாழ்க்கை அங்க போய் நீங்க எப்படி அது இலகுவா இப்ப இங்க ஒரு வீட்டில இருந்துட்டு ஒரு தனியான சூழலுக்கு போக போறீங்க. அப்படி போய்க்குள்ள அந்த சூழல் நிலைமைகள் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது கொஞ்சம் கஷ்டமான சூழல்னு சொன்னாலும் எப்படி என்று சொன்னால் நெருக்கமான வாழ்க்கை, நெருக்கமாக ஒடுங்கி உறங்குறது, மற்றது எங்களுக்கு மொழி தெரியாத இடம் பிரான்ஸு எல்லாம் இருந்தாலும் அப்படி கஷ்டம்னு சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லுங்க அப்போ காசை தேடி ஓடி இருக்கிறேன். நாளைய கனவு எங்களுக்கு காசு வருது, இங்கே மாத்திரம் இவ்வளோ காசு இங்கே போகுது என்று சொல்லிக்க இதுகளெல்லாம் பெரிய விஷயமா இதானே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் இதானே. ஆனால் எனக்கு கஷ்டமாக இருந்தது என்ற உறவுகள் என்ற நினைப்பு தான், ஐயா அம்மா சகோதரங்கள் என்ற நினைப்பு தான் இதாக இருந்தது. கொஞ்சம் காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நாள் போக போக சகோதரங்களையும் கூப்பிட்டு இவவை முதல் கூப்பிட்டுட்டேன். என் சகோதரிகளை கல்யாணம் செய்ய முதலே இவவை கூப்பிட்டுட்டேன்.
ம். எப்படியும் நான் தான் எந்த பாக்க எந்த பாட்ட பார்த்தா மிச்சம் பாட பார்ப்பேன்.
ஆ ஆனால் அதில் என்னன்னு சொன்னார், ரெண்டு வருஷத்தில் கூப்பிட்டுட்டேன். அவள் கூப்பிட்டபடியால் நான் ஒழுங்காக இருந்தேன் என்று சொல்லலாம். இவ்வளோ பேரையும் கரையேற்றுறதுக்கும் இதன்றதுக்கும் இவ பெரிய இதாக இருந்தவன். அப்போ என் சகோதரங்கள் மூத்த என்னுடைய ஆம்பளை சகோதரங்களும் வந்தனேன், பொம்பளை சகோதரங்களும் வந்தனேன். இவர்கள் எல்லாரும் சேர்ந்து இப்போ கிட்டத்தட்ட ஏழு பேர் நாங்கள், ஏழு சகோதரங்கள். அப்போ ஆறு சகோதரம், அடுத்த சகோதரம் வந்தது, அப்படியே எல்லாரையும் சேர்ந்து இழுத்தான் அங்கே வெளிநாடுகளுக்கு. சேர்ந்து கடைசியாக ஐயாம்மா அவைகளும் கடைசியாக வந்து சேர்ந்துறேன். ஒரே ஒரு ஆள் தான் வர முடியாது போனோம், என் ஆச்சி. அவன் நூறு வயசுல மோசம் போயிட்டான் இங்கே. அவள் மோசம் போன அப்புறம் தான் என் ஐயாம்மா வழிகிட்டு வந்தவன். அப்போ இந்த இவேண்ட நினைவுகள் எனக்கு இருந்து கொண்டு தான் இருந்தது. முந்தியெல்லாம் கண்ணை மூடினா கனவிலே நான் அந்த பின்பக்க கதவை திறந்து கொண்டு உள்ளுக்கு போகிற மாதிரியான ஒரு கனவு கொண்டு வரும்.
ஐயா அம்மா பார்க்குறதுக்கு போகிறேன்னு என்ற இடத்துல பேருந்து வந்த அப்புறம் அந்த கனவு இல்லை எனக்கு.
பக்கத்தில் வந்துட்டு தானே.
ஆ வந்துட்டு தானே.
ம். தொடர்ந்து செய்யுங்க இதே மாதிரி பணிகள். எங்களால் முடிஞ்சிடக்கூடிய பங்களிப்பை செய்வோம். இப்படி பார்க்குறார்கள் ரொம்ப குறைவு. இப்படி தங்களோட பெற்றார் நினைவாக ஊருக்கு வந்து வேலை செய்கிறார்கள்.
ஆ
இப்போ தாங்கள் தங்களோட பாட்டில் இல்லை தங்களோட வீட்டை கட்டிட்டு போவாங்க. ஒரு இவ்வளோ ஒன்றரை கோடி ரெண்டு கோடியை செலவழித்து ஒரு கட்டடத்தை கட்டி பிள்ளைகளுக்கு படிக்க கொடுத்து அதுக்கு சம்பளத்தை கொடுத்து காசை கொடுத்து இன்னும் வேலை முடியலைன்ற அந்த ஏக்கத்தோடு இருக்கிறீங்க தானே. அந்த நினைவோடு இருக்கக்கூடிய ஆக்களில் நீங்களும் ஒரு ஆள்.
ஆ
உண்மையில இந்த சமூகம், இந்த நிலம், இந்த மண் பயன்ற வேலை செய்கிறதால வந்து உங்களை நாங்கள் நன்றியோடு வாழ்த்துறோம். இன்னும் தொடர்ந்து செய்யுங்க.
ரொம்ப நன்றி. உங்களுடைய அந்த விவரணை இருக்குது, அது என்ன இழுக்குது அப்படி அந்த மாதிரி அழகான மொழியில் அடுக்காக பேசுகிறீங்க. அழகான மொழி இயற்கையாகத்தான் பேசுகிறீங்க, நிறைய அடுக்கு மொழி வச்சு பேச இல்லை நீங்கள். உங்களோட யூடியூப் தளத்தை நான் அடிக்கடி பார்க்குறேன். நான் பார்க்க உங்களுடைய இது இந்த வெளிப்பாடு அழகாக இருக்குது. நானும் இவர் மாதிரி செய்ய முடியாத ஒன்று சொல்லி
அப்படியெல்லாம் பெருசாக ஒன்றும் நான் செய்யலையா, ஏதோ என்னால் பிடிச்சதே செய்கிறேன்.
நான். ஓகே, ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்கள் வாயில வந்தது எனக்கு பேருந்து அது கணக்க பேச முடியாது.
தொடர்ந்து இனிவருங்காலத்தில் சந்திப்போம், பேசுவோம், தொடர்ந்து பயணிப்போம்.
ஓகே, சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா நேரம் தந்ததுக்கு. இதான் அந்த ஐயா கட்டிடக்கூடிய கட்டிடத்தில் அந்த பிள்ளைகளுக்காக நடக்கக்கூடிய வகுப்பறை. இது ஒரு வகுப்பினுடைய பாடமெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. இவ்வளோ ஆர்வத்தோடு இந்த பிள்ளைகள் நாங்கள்லாம் இந்த வகுப்புல போயிடலாம். நான் பெருசாக உயர்தரத்துக்கு சாதாரணத்துக்கு வந்ததுக்கு பிறகு கல்வி நிலையத்துக்கு போனாங்க. ஒரு வித்தியாசமான அனுபவம். பொதுவாக இந்த பிள்ளைகளுக்கு தங்களுடைய பெற்றார் மீது இப்படியெல்லாம் ஈர்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டி சில பேர் புதுசு புதுசாக வீடு கட்டிவினோம், வீடு கட்டி அப்பா அம்மாண்ட சிலையெல்லாம் வைப்பினா தங்களோட இருக்கிற மாதிரியே உணர்ந்து கொள்வினோம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அவர்களுடைய பெயரோடு வாழக்கூடிய இந்த விஷயம், அதிலும் குறிப்பாக இந்த பிள்ளைகளை படிப்பிக்கணும், அதுக்காக முயற்சி ஒன்று என்று செய்யக்கூடிய இந்த விஷயம்ன்றது லேசுப்பட்ட காரியம் இல்லை. நல்ல முயற்சி ஒன்று செய்திருக்கிறார். ஒரு சுவாரஸ்யமான காணொலியை பார்த்துருப்பீங்க. இது மாதிரியான பல்வேறுபட்ட விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய அகலுக்கு காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்க. காணொலி தொடர்பில் கீழே வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். போயிட்டு வரேன்.